சில ஆட்களுக்கு இது ஒரு இன்ட்ரெஸ்ட். பெரிய ஹாஜி உம்ராக்கும் போற இடக்கடை தௌபாக்கு சகோதரர்களே. ஆனா அவருடைய வியாபாரத்தை பார்த்தா பேங்குக்குள்ளேயும் வட்டிக்குள்ளேயும் வீடுக்குள்ளேயும் அடகும் ஓடியும் பினாஞ்சும் எடுத்துக்கிற வாகனம் சுபஹானல்லாஹ் பென்ஸ் கார் மாஷா அல்லாஹ்ன்ற போட்டும் போட்டிருக்கார். ஆட்டோ மாஷா அல்லாஹ் பாரக்கல்லான்னு எழுதிக்கார். ஆனா ஆட்டோ பினாஞ்சிக்குரிய ஆட்டோ, ஆட்டோ நரகம். முஸ்லீம் மாஷா அல்லாஹ் எழுதிருக்கு, இவர் பினாஞ்சிக்காரன். சொர்க்கம் போக முடியுமா சகோதரர்களே? எத்தனை பேர்கள் இந்த விளையாட்டுகள் விளையாடுகிறார்கள். வட்டி ஹராம்னு தெரியும், ஈடு ஹராம்னு தெரியும். எத்தனை பயான கட்டியிருப்போம் வாழ்க்கையிலே. அறுபது வயசு வந்தவர் ஐம்பத்தஞ்சு வயசு வர வருஷமாக இதே பயான இதே மிம்பர்ல எத்தனை தடவை கட்டியிருப்போம். மனசு மாறுதா? தெரிந்தினாங்களா? மாறினாங்களா? எவ்வளவு பெரிய பாவம்.